ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli vijay malli ஸ்டோரியில் வச்சிருக்கு நம்மளுக்குன்னே சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மல்லிக்கும் வந்துட்டு ப்ராஜெக்ட் விஷயமா மல்லி வந்து விஜய்க்கு வந்து கவர்ந்துட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்துட்டு விஜயும் வந்துட்டு அவங்களோட ஆஃபீஸ் ஆட்கள்லாம் பேச கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு அவங்க சொல்றாங்க, ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னால கே கேட்டுட்டு அவங்க பேசிட்டு இருக்கும்போது என்னோட ஒய்ஃப் தான் வந்துட்டு இந்த டிசைனே வந்துட்டு பண்ணாங்க. ஸோ அது வந்து ப்ரீஃப் பண்றதும் அவங்க தான் அவங்க தான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாரு. அவங்க வந்து இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும் சார், இங்கிலீஷ்ல சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்காக வந்துட்டு விஜய் மல்லிக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வந்து அப்டேட் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். இப்போ vijay malli ஸ்டோரியில வந்துட்டு மல்லிக்கு வந்து டீச்சரா வந்து விஜயே இருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா டீச்சர் அம்மாக்கு டீச்சிங் பண்றதாவே வந்துட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து புது ப்ராஜெக்ட்ல வந்து மல்லி ஈடுபட்டனால வந்துட்டு அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கறனால அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து சொல்லி கொடுக்குறாரு. அவர் அவங்க வந்து நோட்ஸ் எடுத்துட்டு அது படிக்கிறாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து மறைஞ்சு ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. தொலைஞ்ச நீ உனக்கு நீயே ஆப்பு வச்சுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து அந்த ப்ராஜெக்ட் அவங்க டிசைன் பண்ணது இல்லாம அவங்க சூப்பரா எக்ஸ்பிளைனும் பண்ணுவாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அதுல ஜெயிச்சு அவங்க வெற்றியும் காண்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.